seeman LGBTQ-ஐ ஆதரிக்கிறாரா? இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். இந்த விடயத்தை பற்றி பேசணும் அப்படின்னா முதல்ல நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை என்ன, நாம் தமிழர் கட்சி தோன்றப்பட்டதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி 2009லேருந்து பயணிக்கிற எல்லா விஷயமும் நிச்சயமாக மக்களுக்கு தெரியும். திராவிடத்திற்கு எதிரான ஒரு கருத்தியல் அப்படிங்கிறது இங்கே கிடையாது. இந்திய தேசியத்தை உள்விழுங்கி கொண்டு அவர்கள் பார்த்திங்கன்னா பிஜேபியோ காங்கிரஸோ யார் கூட வேணால் கூட்டணி வைத்துக்கலாம், அதிமுக திமுக அவர்கள் மட்டும்தான் ஆட்சின்ற இந்த ஒரு விஷயத்தையே மக்களை நம்ப வைத்து 70 ஆண்டு காலம் செய்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தன் இறங்கி தமிழ் தேசியம்ங்கிறது அங்கன்றும் இங்கொன்றும் தெரியும் போது அதுக்கு எதிராக நிறுத்தணும்னு நிறுத்தி இந்தியமும் சரி திராவிடமும் சரி அப்படின்னு அடித்து நொறுக்கி அதற்கு எதிரான கருத்தியல் தமிழ் தேசியம்தான், தமிழர்களுக்கான கருத்தியல் இதுதான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த விஷயத்தை பதிவு பண்ணுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் தேசியத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அவர்களுடைய கருத்தியல் என்ன அப்படிங்கிறது தெரியணும். தெரியலையா? குறைந்தபட்சம் தமிழ் தேசியம்ங்கிறது தமிழர்களுக்காக, தமிழர் உரிமைகளுக்காக போராடக்கூடியது, அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சின்னு தெரியும். ஆனால் திராவிடத்தில் இருக்கவங்களுக்கு திராவிடம்னா என்னன்னு சொல்லி தலைவர்களுக்கே இன்னும் விளக்க முடியல. சிலர் இனம்னு சொல்லுவாங்க, சிலர் வாழ்வியல்னுவாங்க, ஒரு சிலர் கல்யாணம்னு சொல்லுவாங்க, இன்னும் என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திராவிடம்ங்கிறது என்னங்கிறதுக்கான ஒரு வரையறை அவர்களிடமே தெளிவாக கிடையாது அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் நிரூபிக்கப்பட்ட உண்மை. திராவிடத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் திமுகவுக்கு வாக்கு செலுத்துறாங்களான்னா கிடையாது, அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துறாங்கனாலும் கிடையாது. ஆனால் திராவிடம்ங்கிறது என்னன்னு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அவர்கள் வந்து அவங்க நியாயமாக இருப்பது போல காட்டிக்கொள்வார்கள். தமிழ் தேசியத்தில் அப்படி கிடையாது, அனைவருமே கொள்கை ரீதியாக வாக்கு செலுத்துறாங்க. இப்போ இந்த LGBTQ பிரச்சனைக்கு வருவோம். இதில் நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை வெண்ணிலா தாயுமானவர் அவர்களும் IT wing ஹெட்டான சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள் இருவரும் எப்பொழுதும் வருடம் வருடம் பார்த்திங்கன்னா அந்த ப்ரைடு மந்த்துக்கான ஒரு போஸ்ட் போட்டால் உடனடியாக எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரே கேள்வி தான், இந்த ஒரு விஷயம் அவங்களோட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் விலகி இருக்கலாம், அல்லது ஏற்கணும் தோணுதுன்னா அதை பற்றி படித்து தெரிந்து கொண்டு அதன் பிறகு அதை ஏற்கலாமா வேண்டாமான்னு முடிவு எடுக்கலாம், இல்லை அவங்களோட விவாதம் செய்யலாம். ஆனால் எடுத்த உடனே அவதூறு பரப்புவது, அவர்களை தவறாக பேசுவதுங்கிற விஷயம், இதற்கு உடனடியாக கட்சி மொத்தத்தையும் தாக்கி பேசுவது, seeman பின்னாடி இருந்து தான் செயல்படுறாரு. அதுவும் அவங்க ஒரு கருத்தியலை ஏற்க முடியல அப்படின்னா அதுக்கு மாற்று பார்வை இருந்தால் ஓகே, ஆனால் தவறாக பேசுவது எப்படி ஏற்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுக்க முழு உரிமை இங்கே கொடுத்துருக்குங்கிறத அவங்க பதிவு செய்த உடனே அப்போ seeman இதற்கு காரணம் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இலகுவாக பேசுகிறாங்க. இப்போ இதுதான் உங்களுக்கு பிரச்சனையாங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. இதுக்கு தான் நான் முன்னாடியே தமிழ் தேசியம் திராவிடம்ங்கிற அந்த உதாரணத்தை எடுத்து சொன்னேன். ஏன்னா இங்கே உங்களுக்கு வெண்ணிலா தாயுமானவர்கள் அவங்க கிட்ட இந்த இடத்துல கருத்து முரண் வருது அப்படின்னா ஏற்றுக்கொள்ளலாம், உங்களுக்கு அது விருப்பம் இல்லை அப்படின்னா ஓகே, உங்களுக்கு அதை பற்றின புரிதல் இல்லை அப்படின்னாலும் ஓகே. ஆனால் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்காக உழைத்த உழைப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் எவ்வளவு விஷயத்துக்காக இறங்கி போராடி இருக்காங்க, எத்தனை கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இயற்கைக்காக அவங்க எவ்வளவு பாடுபட்டிருக்காங்கிறத ஒரு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் இத்தனை வருஷத்தில். அதே போல தான் வந்து சுனந்தா அவர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிக்காக இப்போ 2 நாட்கள் ஒரு விஷயம் வருது, அவ்வளோ விடுங்க, உங்கள் கண் எதிரில் உங்களுக்கு தெரிந்த ஒரு செய்தியாக ஒரு சின்னத்தை 2 வாரம் எலெக்ஷனுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அது உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்க அளவுக்கு காசு வாங்காமல் வேலை செய்யக்கூடிய அத்தனை டைகர்ஸை உருவாக்கி வச்சு அவங்க எந்த மாதிரியான ஒரு வேலை வாங்கினாங்கிறத எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த ஒரு காரணத்துக்காக இந்த மொத்த உழைப்பையும் வந்து செய்தவர்களை நீங்கள் கேலி கிண்டல் பண்ணதோ இழிவாக பேசுவதோ சரின்னு நினைக்கிறீங்க. உங்களது மனசாட்சிக்கு அந்த விஷயத்தை நம்ம விட்டுறோம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்துக்காக எதிர்ப்பாக பேசுவது அப்படின்னா திராவிடத்தில் எல்லாத்துக்குமே எதிர்ப்பாக பேசலாம். அவங்க அப்படியே ஒற்றுமையாக இருக்காங்களே, அந்த ஒற்றுமை ஏன் இங்கே இல்லை? உங்களுக்கு கருத்து முரண் இருந்தால் முன்வைக்கலாம், இல்லையா இதை விட்டு தள்ளிட்டு நீங்கள் கூட போகலாம். ஆனால் இதை ஒரு பிரச்சனையாக்கணும், இதை ஒரு பேசுபொருளாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில கும்பல்கள் இருக்குது. அவங்க பெயரை நிறைய இடத்துல பதிவிட்டதால் எனக்கு அதை சொல்லக்கூட விருப்பம் இல்லை. ஒரு சில கும்பல்கள் தமிழ் தேசியம் பேசுகிறேன்னு சொல்லக்கூடிய அந்த கும்பல்களே இதை ஒரு பெரிய செய்தி போல் எடுத்து பரப்புவது பேசுவது அப்படிங்கிறது அருவருக்கத்தக்கதாக நான் பார்க்குறேன். இதில் வந்து உன்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கூட ஒரு சில பேர் கேட்கலாம். ஏன்னா நான் இதை மட்டுமே பேசி முடிச்சிட்டான போது என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். என்னுடைய கருத்து இது சரி தவறு அப்படிங்கிறதை தாண்டி நான் நாம் தமிழர் கட்சியை நேசிக்கிறவன், நான் நாம் தமிழர் கட்சி பக்கம் நிற்கிறேன், அவ்வளவுதான். இப்போ நீங்கள் சுனந்தா அவங்க சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஏற்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதை பற்றின புரிதல் அந்த அளவுக்கு இல்லை. நான் இன்னும் அதை பற்றி படித்து தெரிந்து கொள்ளலை. எனக்கான தெளிவு வரும்போது நிச்சயம் அதற்கான பதிவுகளை நம்மளும் இணையதளத்தில் பதிவிடலாம். வெளிப்படையாக நம்ம வந்து அந்த விஷயத்தை சொல்லலாம். ஆனால் அதை பற்றிய புரிதலோ தெளிவோ எதுவும் இல்லாமல் நான் வந்து சும்மா ஒரு 4 பேர் பண்ணுற வீடியோக்களை பார்த்துட்டோ எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பேசக்கூடிய அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டோ என்னால் பேச முடியாது. காரணம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிற ஒருத்தவங்களை இன்று சமூகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் தொடக்க காலத்தில் அந்த உணர்வுகளை அவர்கள் பதிவு பண்ணும்போது சினிமாவில் தொடங்கி அரசியல் வரைக்கும் எவ்வளவு கேலி கிண்டல் இழிவாக பேசிய ஊர் இது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எனக்கு இதில் எந்த கருத்தும் இதுவரை கிடையாது.